எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது டெல்லி சுல்தானியம். டெல்லி சுல்தானியம் இது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்திற்குரிய முக்கிய குறிப்புகள் வினாவிடை வாயிலாக. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். முதல் கேள்வி, கிபி 12ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? கிபி 12ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? முகமது கோரி. அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வம்சம், அடிமை வம்சத்தின் ஆட்சி காலம் கிபி 1206லேருந்து 1290 வரை. கில்ஜி அரச வம்சம் கிபி 1290 முதல் 1320 வரை. துக்ளக் ஆட்சி காலம் கிபி 1320லேருந்து 1414 வரை. சையத் அரச வம்சம் ஆட்சி காலம் 1414 முதல் 1451 வரை. லோடி அரச வம்சம் ஆட்சி காலம் 1451லேருந்து 1526 வரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகலாய அரசு வந்துடுது. 1526இல் பாபர் இப்ராஹிம் லோடியை முதலாம் பானிபட் போரில் தோற்கடித்து முகலாய பேரரசை நிறுவுகிறார். அதனால் வருடங்கள் 1206லேருந்து 1526 வரைக்கும், அதாவது அடிமை, கில்ஜி, துக்ளக், சையத், லோடி ஆகிய 5 வம்சங்கள். அடுத்து அடிமை வம்சத்தின், அதாவது ஒவ்வொரு வம்சத்திற்கான அடிக்கலை நாட்டியவர் யார்? அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கலை நாட்டியவர் குத்புதீன் ஐபக். கில்ஜி வம்சத்தின் தோற்றுவித்தவர் ஜலாலுத்தீன் கில்ஜி. துக்ளக் அரச வம்சம் ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் கியாசுதீன் துக்ளக். சையத் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான். லோடி வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர் பகலுல் லோடி. அது சில புத்தகத்தில் பக்லுல் லோடிம்பாங்க, சில புத்தகத்தில் பகலுல் லோடிம்பாங்க. அதனால் இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக்ங்கிற யாரு? அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர்.
குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர். குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர் இல்துமிஸ். இல்துமிஸ். ஒற்றர் துறையை நிறுவியவர். ஒற்றர் துறையை நிறுவியவர் கியாசுதீன் பால்பன். குத்புதீன் ஐபக் எந்த நகரை தலைநகரமாக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார்? லாகூர். அடுத்து டெல்லி குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் எனும் மசூதியை கட்டியவர் குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்தினர் துணைக்கண்டத்தை ஆட்சி செய்த ஆண்டு மொத்தம் எத்தனை? 84 ஆண்டுகள். 84 ஆண்டுகள். அடிமை வம்சம் மம்லுக் என அழைக்கப்பட்டது. மம்லுக் எனும் அரேபிய வார்த்தைக்கு பொருள் அடிமை. பாருங்க, அடிமை வம்சத்தைச் சேர்ந்த மூன்று மாபெரும் சுல்தான்கள் யார் யார்னா குத்புதீன் ஐபக், சம்சுதீன் இல்துமிஸ், கியாசுதீன் பால்பன். அடுத்து அலாவுதீன் கில்ஜியின் படை தலைமை தளபதி மாலிக் கபூர். மாலிக் கபூர். இனி ஒவ்வொருத்தருடைய மகன் பேரை பார்க்க போகிறோம். குத்புதீன் ஐபக்கின் மகன் ஆரம்சா. இல்துமிஸின் திறமை வாய்ந்த மகன் ருக்குதீன் ஃபிரோஸ். பால்பனின் மகன் கைகுபாத். ஜலாலுத்தீனின் உடன்பிறந்தோரின் மகன். ஜலாலுத்தீனின் உடன்பிறந்தோரின் மகன் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. கியாசுதீன் துக்ளக்கின் மகன் ஜானா கான். ஃபிரோஸ் ஷா துக்ளக் மகன் முகமது கான். பக்லுல் லோடியின் மகன் சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடியின் மகன் இப்ராஹிம் லோடி. சிக்கந்தர் லோடியின் மகன் இப்ராஹிம் லோடி. துக்ரில் கான் வங்காள ஆளுநர்.
அலாவுதீன் காராவின் ஆளுநர். பக்லுல் லோடி சிர்கந்தின் ஆளுநர். அடுத்து இனி ஒவ்வொரு அரசர்களுடைய ஆட்சி காலம் ஏற்கனவே பார்த்தோம், பட் மீண்டும் பார்க்கிறோம். குத்புதீன் ஐபக்கின் ஆட்சி காலம் 1206லேருந்து 1210 வரை. இல்துமிஸ் ஆட்சி காலம் 1210லேருந்து 1236 வரை. அது வந்து ஒவ்வொரு வம்சத்திற்குரிய ஆட்சி காலம், இது வந்து ஒவ்வொரு அரசர்களுடைய ஆட்சி காலம். ரஷ்யாவின் ஆட்சி காலம் 1236லேருந்து 1240 வரை. அதாவது அடிமை வம்சத்தில் அரசி ரஷ்யா. கியாசுதீன் பால்பன் ஆட்சி காலம் 1266லேருந்து 1287 வரை. ஜலாலுத்தீன் கில்ஜி ஆட்சி காலம் 1296லேருந்து 1316 வரை. ஃபிரோஸ் ஷா துக்ளக் ஆட்சி காலம் 1351லேருந்து 1388 வரை. முகமது பின் துக்ளக் ஆட்சி காலம் 1325 முதல் 1351 வரை. தைமூர் படையெடுப்பு 1398. இதெல்லாம் வந்து அடிக்கடி கேட்பாங்க. இந்த வருஷங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்தூர் சூறையாடல் 1303. குத்புதீன் ஐபக்கின் படைத்தளபதியாகவும் இருந்தவர் அவருடைய மருமகன் இல்துமிஸ், அதாவது குதுப் மினாரை கட்டி முடித்தவர். அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக், ஆனால் முடித்தவர் இல்துமிஸ். இதெல்லாம் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒற்றர் துறையை நிறுவியவர் கியாசுதீன் பால்பன். கியாசுதீன் பால்பன். 40 பேரை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கியவர் இல்துமிஸ். நாற்பதின்மர் துருக்கிய பிரபுக்கள் குழுவை ஒழித்தவர் கியாசுதீன் பால்பன். கியாசுதீன் பால்பன். 40 பேரை கொண்ட குழு சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என்று அழைக்கப்படுவர். சகல்கானி அல்லது நாற்பதின்மர். அடுத்து வாரங்கல் அரசர் பிரதாபருத்ரன். மொராக்கோ நாட்டு பயணி இபன் பதூதா. இபன் பதூதா பாருங்க, வெனிஸ் நகர பயணி மார்கோ போலோ, சீன நாட்டு பயணி யுவான் சுவாங், மொராக்கோ நாட்டு பயணி இபன் பதூதா. இதெல்லாம் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் வரலாறுல.
டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் எனும் புதிய நகரை அடிக்கல் நாட்டியவர் கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக். தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர். தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். அடுத்து தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர். தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். அடுத்து டெல்லியிலிருந்து தௌலதாபாத் செல்ல எத்தனை நாட்கள் நடந்தே செல்ல வேண்டும்? 40 நாட்கள். அடுத்து ஒவ்வொரு அரசர்கள் இயற்கை எய்திய நாள் நாம் பார்க்க போகிறோம். ஆண்டு. குத்புதீன் ஐபக் இயற்கை எய்திய ஆண்டு 1210. இல்துமிஸ் இயற்கை எய்திய ஆண்டு 1236. அலாவுதீன் கில்ஜி இயற்கை எய்திய ஆண்டு 1316. முகமது பின் துக்ளக் இயற்கை எய்திய ஆண்டு 1351. ஃபிரோஸ் ஷா துக்ளக் இயற்கை எய்திய ஆண்டு 1388. ஃபிரோஸ் ஷா துக்ளக் இயற்கை எய்திய ஆண்டு 1388. அடுத்து சையத் அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் அலாவுதீன் ஆலம் ஷா. அலாவுதீன் ஆலம் ஷா. லோடி அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் இப்ராஹிம் லோடி. லோடி அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடியை பாபர் பானிபட் போர்க்களத்தில் தோற்கடித்த ஆண்டு. இப்ராஹிம் லோடியை பாபர் பானிபட் போர்க்களத்தில் தோற்கடித்த ஆண்டு 1526. அடுத்து லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தவர் பாபர். பாபர். வருஷம் 1526, முதல் பானிபட் போர். அடுத்து இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம். இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம் இக்தா. இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் பண்டகன்.
பண்டகன் மாகாண அளவில் ஆளுநர்களாக பதவியில் அமர்த்தப்பட்டு பின்னர் சுல்தான் எனும் நிலைக்கு உயர்த்தப்பட்டனர். அடுத்து போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்ததில் படுகாயமடைந்து இயற்கை எய்தியவர் குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக்கின் மகன் ஆரம்சா. ஆரம்சா. அடுத்து ஐபக்கின், அதாவது குத்புதீன் ஐபக்கின் படை தளபதியும் மருமகனுமான இல்துமிஸை சுல்தானாக தேர்வு செய்தவர்கள் துருக்கிய பிரபுக்கள். துருக்கிய பிரபுக்கள். செங்கிஸ்கானால் தோற்கடிக்கப்பட்டு விரட்டப்பட்டிருந்த குவாரிசம் ஜா ஜலாலுதீன் என்பவர் யாரிடம் அடைக்கலமும் பாதுகாப்பும் கேட்டார்? இல்துமிஸ். அடுத்து மங்கோலியர்கள் தாக்குதல் மேற்கொண்டால் அதை எதிர்கொள்வதற்காக துருக்கிய பிரபுக்கள் 40 பேரை கொண்ட குழுவை உருவாக்கியவர் இல்துமிஸ். இல்துமிஸ். 40 பேரை கொண்ட குழு நாற்பதின்மர் அல்லது சகல்கானி. சகல்கானி. அடுத்து தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர் இல்துமிஸ். அதாவது இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கு பதிலாக நிலங்களை வழங்குவது, அதுக்கு பேர் தான் இக்தா. அடுத்து நிலத்தை பெற்றவர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இக்தாதார் அல்லது முக்தி. இக்தாதார் அல்லது முக்தி. ஜலாலுத்தீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமைகளை தனது தனி உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்பத் தொடங்கியவர். ஜலாலுத்தீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமைகளை தனது தனி உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்பத் தொடங்கியவர் ரஷ்யா. தனது ஆட்சிக்கு எதிராக சதி செய்வோரையும் இடையூறாய் இருப்போரையும் கண்டறிய ஒற்றர் துறையை நிறுவியவர். தனது ஆட்சிக்கு எதிராக சதி செய்வோரையும் இடையூறாய் இருப்போரையும் கண்டறிய ஒற்றர் துறையொன்றை நிறுவியவர் பால்பன். மீவாட்டை சேர்ந்த மியோக்கள் இடம் கருணை இல்லாமல் நடந்து கொண்டவர். மீவாட்டை சேர்ந்த மியோக்களிடம் கருணை இல்லாமல் நடந்து கொண்டவர் பால்பன். பால்பன்.
செங்கிஸ்கானின் பேரன் ஈரானின் மங்கோலிய வைசிராய் குலகுகான். குலகுகான். குலகுகான் என்பாரிடமிருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்ற உறுதிமொழியை பெற்றவர் பால்பன். பால்பன். பாரசீகத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர். பாரசீகத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர் பால்பன். அடுத்து தேவகிரி யாதவரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்த பின்னர் அந்நகரை கொள்ளையடித்து பெருஞ்செல்வத்தோடு திரும்பியவர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அதாவது தக்கான அரசுகளான தேவகிரி யாதவர்கள், மதுரை பாண்டியர்கள், துவார சமுத்திரத்தின் ஹொய்சாளர்கள், வாராங்கல் காக்காத்தியர்கள் ஆகியோர் அலாவுதீனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். நான் மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அலாவுதீனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தக்கான அரசுகளான தேவகிரி யாதவர்கள், மதுரை பாண்டியர்கள், துவார சமுத்திரத்தின் ஹொய்சாளர்கள், வாரங்கல் காக்காத்தியர்கள். வேளாண் நிலங்களை அளவாய்வு செய்து நிரந்தர வரியை விதித்தவர். வேளாண் நிலங்களை அளவாய்வு செய்து நிரந்தர வரியை விதித்தவர் அலாவுதீன் கில்ஜி. அடுத்து நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றியவர். நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றியவர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. நிலவரியை உயர்த்தியதோடு நிலவரி பணமாக வசூலிக்கப்பட வேண்டுமென ஆணை பிறப்பித்தவர். நிலவரியை உயர்த்தியதோடு நிலவரி பணமாக வசூலிக்கப்பட வேண்டுமென ஆணை பிறப்பித்தவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். அடுத்து செப்பு நாணயங்களை அடையாள பணமாக வெளியிட்டவர். செப்பு நாணயங்களை அடையாள பணமாக வெளியிட்டவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் எந்த பகுதியில் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சிகள் வெடித்தன? தோஆப் பகுதி. தோஆப் பகுதி. தோஆப்ங்கிறது என்னது? இரு பள்ளத்தாக்குக்கு இடைப்பட்ட பகுதி தோஆப் பகுதி. அடுத்து முகமது பின் துக்ளக் சுல்தானாக ஆட்சி புரிந்த ஆண்டு 25 ஆண்டுகள். 25 ஆண்டுகள்.
முகமது பின் துக்ளக்கிடம் படை வீரராக பணியாற்றிய பாமினி தௌலதாபாத்தையும் அதை சுற்றி கைப்பற்றப்பட்ட பகுதிகளையும் சுதந்திர அரசாக அறிவித்தார். சுதந்திர அரசாக அறிவித்தார். மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு கிபி 1334. அடுத்து வங்காளம் சுதந்திர அரசாக உருவான ஆண்டு கிபி 1346. முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி 1526. யார் யாருக்கிடையே நடைபெற்றது? பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி. கியாசுதீனின் இளைய சகோதரனின் மகன். கியாசுதீனின் இளைய சகோதரனின் மகன் ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்காக அறக்கட்டளைகளை நிறுவியவர் ஃபிரோஸ் ஷா துக்ளக். அடுத்து இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ரத்து செய்தவர். இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ரத்து செய்தவர் ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஃபிரோஸ் ஷா துக்ளக். அடுத்து 94, விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்து பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டி வேளாண்மையை மேம்படுத்தியவர். விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்து பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டி வேளாண்மையை மேம்படுத்தியவர் ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஃபிரோஸ் ஷா துக்ளக். அடுத்து மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்தவர் தைமூர். தைமூரின் படையெடுப்பால் டெல்லிக்கு அடுத்ததாக அதிகம் பாதிப்புக்கு உள்ளான பகுதி பஞ்சாப். அடுத்து சாமர்கண்டில் நினைவு சின்னங்களை கட்டுவதற்காக தச்சு வேலை செய்வோர், கட்டடக் கலைஞர்கள் போன்ற இந்திய கைவினைஞர்களையும் உடனழைத்து சென்றவர் தைமூர். தைமூர்.
தைமூர் தான் கைப்பற்றிய டெல்லி, மீரட், பஞ்சாப் ஆகிய பகுதிகளில் ஆளுநராக யாரை நியமித்தார்? கிசிர்கான். கிசிர்கான். சிக்கந்தர் லோடி தலைநகர் ஆக்ரா. மசூதிகளும் மதரசாக்களும் வடிவங்கள் பாரசீக பாணியிலும் அலங்கார வேலைப்பாடுகள் இந்திய பாணியிலும் அமைந்திருந்தன. அப்பாணி இந்தோ சாராசானிக் கலை வடிவம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பாருங்க, இது வந்து அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெல்லி சுல்தானியம் என்ற பாடப்பகுதி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World'sBestTamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World'sBestTamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.